வணக்கம் பாலமுருகன். இன்னும் 10 மாசத்துல சைமன் செபஸ்டிக்கு ஒன்று கிடைக்க போகுது. என்னன்னு கேட்குறீங்களா? புள்ள குட்டியான்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் கிடையாது. பெருசா தமிழக மக்கள் தூக்கி அவங்கிட்ட தமிழ்நாடு முதலமைச்சரா அந்த நாற்காலிக்குள்ள அதை தூக்கி தரப்போறாங்களாம். கனவு எம்மா பெருசு பார்த்தீங்களா? பேசலாம்.
மாமா, அண்ணன், தம்பி, மகனை இப்படிதான் கூப்பிடு. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போய் பேசு. நான் எடுத்து வச்ச தத்துவத்துக்கு, கோட்பாட்டுக்கு, இந்த பிள்ளை கையில நாடு இருந்தா நல்லா இருக்கும் நாடுன்னு நம்புறவங்க, நேசிக்கிறவங்க தான், விரும்புறவங்க தான் எனக்கு வாக்கு தருவாங்களே ஒழிய, அது இவங்க சொல்லுவாங்க, இது எதுக்கு இவ்வளவு காலம் நீங்க கஷ்டப்படுறீங்க, 10 மாசம் தானே பொறுத்திருங்க, அடுத்த ஆண்டு இதே நாள்ல நம்ம சந்திக்கும் போது தெரிஞ்சிட போகுது. இது
நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் அப்படிங்கிற பழமொழி, பழைய பழமொழி நம்ம ஊருக்குள்ள உழவிட்டு இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு ஆள் ஆளுக்கு இந்த முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வேட்பாளரை அறிவிச்சு விட்டுருக்காங்க. அது திமுக ஆல்ரெடி முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கறத எப்பவே அறிவிச்சிருச்சு. இது திமுக அறிவிக்கல. திமுக அறிவித்திருக்கக்கூடிய, திமுக செயல்படுத்தி இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வைத்து தமிழக மக்களுடைய சர்வே இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா டுடே அடுத்த முறையும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கேட்டா நம்மள வந்து 200 ரூபா ஜாம்பின்னு சொல்லுவாங்க. இது நாங்க சொல்லடா முண்டங்களா, போய் உங்களுக்கு இந்தியா டுடே சர்வே எடுத்துப்பாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது அதிமுக பாஜக அது இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமான ஒரு கூட்டணி. இந்த உலகத்திலேயே என்ன சொல்றது, அப்படி ஒரு கொள்கை கூட்டணி இருக்கு பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு கூட்டணிய அமித்ஷா வந்து இங்க அறிவிச்சுட்டு போனாரு. இவரு அமித்ஷாவை சந்திக்க போகும்போது அப்படிலாம் ஒண்ணும் நடக்கவே இல்லை, என்னுடைய சொந்த வேலையா, ரொம்ப ரொம்ப சொந்த வேலையா நான் டெல்லிக்கு போனேன், அப்படி போற வழியில அங்க அமித்ஷா உட்காந்தாருன்னா பாத்துட்டு வரேன்னு இவர் இங்க இருந்து ஒரு அளப்ப அங்கிருந்து அவர் இங்க வர்றதுக்குள்ள அவர் அங்கிருந்து தகவலை போட்டு விட்டாரு, இவர் இங்க கூட்டணி பேசதான் வந்தாருன்னு. எப்படி இருக்கு பாத்தீங்களா, செம்மையான கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி. மக்கள் பயங்கரமா இப்பயே பூங்கத்தை கொடுத்து வரவேற்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறாங்க. அதுல முதலமைச்சர் வேட்பாளர் யாரா அப்படின்னு கேட்டா, இங்க அதிமுகவை தாண்டி எங்க எடப்பாடியை தாண்டி இங்க யாரும் முதலமைச்சர் வேட்பாளரா வரக்கூட முடியாது தெரியுமா அப்படின்னு ஒரு சலம்பல் குரூப் இங்க ஓடிட்டு இருக்கு. இங்க பாஜக குரூப் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் முடிவு செய்யும், இறுதி செய்யும், உறுதி செய்யும். அதனால வந்துகிட்டு அங்க வந்துகிட்டு கூட்டணியை பத்திலாம் நீங்க முதலமைச்சரை பத்திலாம் கேட்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் 234 அபகரிப்போம், சீட்டுகளை அபகரிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு டெல்லியில உட்காந்து பேசுவோம் யார் முதலமைச்சர்னு சொல்லி. இப்படி ஒரு கொத்து புரட்டா கூத்து இங்க வந்துட்டு அதிமுக ஓடிட்டு இருக்கு. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்ன கேட்டீங்கன்னா, தாவேக்கால மதில் மேல இருக்கக்கூடிய பூனை அந்த பக்கம் போய் சாயுமா அல்லது இந்த பக்கம் வந்து சாயுமா அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஆர்வம் பார்த்த கதையில இப்போ எந்த பக்கமும் சாய முடியாது. RSS கொடுத்திருக்கக்கூடிய பழைய அஜெண்டா, அதாவது அங்க நெய்வேலியிலிருந்து பிடிச்சிட்டு வரும்போது கொடுத்திருக்கக்கூடிய அதே பழைய அஜெண்டாவை இப்ப போய் செயல்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோடும் நாங்களுக்கு கூட்டணி இல்லை, அதிமுகவோடும் கூட்டணி இல்லை, யாருடையுமே கூட்டணி இல்லை, வழக்கம் போல நாங்க தனியா வரப்போறோம். முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா எங்க விஜய் தான். ஆசை வெக்க மரியாதைன்னு ஒரு பழைய பழமொழி ஒண்ணு இருக்கு, அந்த ரேஞ்சில் ஓடி இருக்குது அங்க விஜயோடைய. வழக்கம் போல கடைசி கட்டத்துல யாருமே சீந்தாத ஒரு கோயில் மாடு ஒண்ணு இருக்கு. அந்த கோயில் மாடு என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க வேணாலும் வரும், எப்படி வேணாலும் போகும். அந்த மாட்டை ஒருத்தன் கூட சீந்த மாட்டான். ஏன்னா அது கோயில் மாடு. இதை போய் அடிச்சுக்கிட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கோயில் மாடு இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கு. அதுக்கு பேர் தான் சைமன் செபஸ்டி. அது சொல்லுது, நான் தாண்டா பயங்கரமான ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், என்னைய வந்து பார்த்து அடுத்த முறை இன்னும் ஒரு 10 மாசம் தான் இருக்கு, 10 மாசத்துல என்ன நடக்க போகுது பாரு, 10 மாசத்துல என்ன நடக்க போகுது, ஒன்னே ஒண்ணு நடக்கும், கல்யாணம் பண்ணி வச்சா என்ன ஆகும், பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமா இருந்தாங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கும். இவனுக்கு அந்த குழந்தையும் பிறக்காது, ஒரு கர்மமும் பிறக்காதுன்னு சொல்லி ஒரு வழக்கு அங்க பெண்டிங்ல இருக்கு. அது சம்மந்தமா பேசக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், நீதிமன்றம் சொல்லும், அதனால நம்ம அதுக்கு தேவையில்லை. ஆனா 10 மாசத்துல ஆட்சியை தூக்கி இவன் கையில கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு ஓலா வண்டியை உருட்டிட்டு இருக்கான்னா கேட்கிறவன் கேனப்பயலா இல்லையா? அந்த முடிவை உங்ககிட்டே விட்டுறேன். ஏன்னா இவன் கூசாம அடிக்கிறதுல வல்லவன், எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டான். வெளியில நின்று ஒரு விஷயம், கேடுகெட்ட விஷயம் நடந்திருக்குன்னா அதையும் மறைச்சு, இல்ல அது என் தம்பி தான், அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வெக்கமெல்லாம் பேசக்கூடிய ஒரு கேடுகெட்ட பிறவி இந்த உலகத்துல இருக்குன்னா அது சைமன் செபஸ்டி தான். அதை விட இந்த உலகத்திலே பரிதாபத்துக்குரிய இருக்கக்கூடிய ஒரு இருக்கிறதுலே தமிழர்களேயே அதிகபட்ச பரிதாபத்துக்குரிய ஒரு மனித பிறவியில் யாருன்னு கேட்டனா இவனுக்கு சொம்படிக்கிறாங்க பாருங்க. இந்த சைமன் செபஸ்டிக்கு சொம்படிக்கிறான் பாருங்க, அவனுக்கு மூளை மண்டையிலேயே கிடையாது. இந்த உடல் உறுப்புல வேற எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மூளை இருக்குங்கிறத நிரூபிக்கப்பட்ட ஆட்கள் தான் இந்த ஜாம்பிஸ் கும்பல். இவங்களெல்லாம் நினைச்சோம்னா நமக்கு அவ்வளவு தூரம் பாவமா இருக்கு. ஆனா அரசியல்ல வந்து உட்காந்துட்டு இந்த கோமாளி கூத்து பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்கல்ல, ரெண்டு விதமான அஜெண்டா தமிழ்நாட்டில் நிறைவேற வேண்டும். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேடுகெட்ட கோமாளிக்கு பாத்தீங்களா, கொடூர கோமாளி இந்த சைமன் செபஸ்டியை புடிச்சிட்டு வந்து போய் தமிழ்நாட்டுல பெரியார் பேசு, அதன் பிறகு தமிழ் தேசியம் பேசு, அதன் பிறகு பிரபாகரனிசம் பேசு, இதெல்லாம் பேசிக்கிட்டே வா, கரெக்டா உனக்கு சீலிங் பாயிண்ட் நாங்க வைக்கிறோம். அப்ப பெரியாருக்கு கலர் மாத்து, பெரியாரை ஏன் எதற்கு என்று கேள்விக்கு உட்படுத்து, பெரியாரை விமர்சனம் செய்யக்கூடாதா என்று நீயே அதிகபட்சமான கருத்துக்களை பேசு, அப்புறமேட்டுக்கு சங்கின்னு பேசுனா செருப்ப கட்டி அடிப்பேன்னு பேசு, அதன் பிறகு சங்கி என்றால் சக நண்பன் என்று பேசு, அப்படியே லைனுக்கு வா, கொஞ்சம் கொஞ்சமா கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வா அப்படின்னு சொல்லும் போது இதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆன கும்பல் யாருன்னு கேட்டா இந்த ஜாம்பிஸ் முட்டாள் கும்பல் தான். இவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் மண்டையாடி இருந்தானுங்க.
மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓ இவன் அந்த லைன்ல வர்றானா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இவனை தெருவுல கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி கரும்புலி செம்புலி குத்துனதுதான் இன்னைக்கு வரைக்கும் கழுத மேல ஊர்வலம் தான் இவனுக்கு போயிட்டு இருக்கான். அது வேற விஷயம். அப்போ அவன் போட்டிருக்கக்கூடிய கூட்டல் கழித்தல் கணக்குகள் எல்லாமே ஒண்ணுமே இங்க வந்து போனி ஆகல. இந்த நாய்க்கு இவ்வளவு தூரம் செலவு பண்ணி ஒண்ணும் பிரயோஜனம் இல்லையே, அது இது வந்து உள்ள புகுந்து கூட்டத்தை ரெண்டா பிளக்கும் பிரிக்கும், நம்ம உள்ள வந்துட்டு வேற ஏதாவது வேலை செய்யலாம் பார்த்தா ஒண்ணு ஒரு விஷயமும் இங்க செல்ஃப் எடுக்கலையேன்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே ஆள் பிடிக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா ஆரம்பத்துல இருந்தே வளைச்சு பார்த்தாங்க. அது பயங்கரமான கில்லாடி கியர் பாக்ஸ்ங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தா வரேன் அந்த வரேன் அந்த வரேன் இந்தா வரேன்னு 25 வருஷமா ஒரு வண்டியை ஒரு ஆள் ஓட்ட முடியுமா? வண்டியை ஓட்டுற மாதிரியே ஓட்டாமலேயே ஓட்டிட்டு இருக்கக்கூடிய வண்டியை ஒரு ஆளை பார்க்க முடியுமா? அப்படிதான் ஓட்டி முடிச்சுட்டு கடைசியில எனக்கு வயசாகி போச்சு, கை காலெல்லாம் நடுங்குது, அதனால என்னை ஆளை விட்டுருங்கன்னு சொல்லி ஜம்ப் ஆகி ஓடி போயிட்டா. அப்படி சரி, கடைசி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள் யாருன்னு கேட்டா அதுதான் விஜய். இதுக்கு முன்னாடி ஜோசப் விஜய்னு போட்டு அடி அடி அடிச்சானுங்க. இப்ப ஜோசப்பை தூக்கி ஒரு ட்ரௌசருக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு இப்ப விஜயா வெளியில விட்டுருக்காங்க நெத்தியில குங்குமத்தோட. அப்பயே நமக்கு சரி சரி தெரிஞ்சிச்சு, சரி ஓகே இது ஒரு வண்டியை ஓட்ட போறாங்கன்னு சொல்லி கடைசியில பார்த்தா இந்த விஜய்க்கு வந்துகிட்டு மாசான ஒரு கூட்ட கும்பல் இருக்கு, 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க, 2.5 கோடி பேர் இருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு ஒரு கதையை கிளப்புனானுங்க. அதுவும் இந்த 1.5 கோடியும் 2.5 கோடியும் எங்க இருக்காங்க கேட்டீங்கன்னா இந்தியாவை தாண்டி பல நாடுகள் இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரு ஓட்டு பதியணும்னா எந்த நாட்டுல இருந்து வேணா ஓட்டு போடலாம்னு எது எழுதி வச்சிருக்கிறானுங்களா என்னன்னு தெரியாது. இந்தியாவில இருக்கிறாங்க, இவங்களோட ரசிகர் பட்டாளம் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ எல்லா ஊர்லயும் ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க. இருந்துட்டு போட்டோம், அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் கிடையாது. வாக்கு வந்து எங்க இருந்து போடணும்? தமிழ்நாட்டுக்குள்ள தானே போடணும். அந்த லிஸ்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் இந்த இங்க இருக்கக்கூடிய அணில் குஞ்சுங்க வந்துட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க, மொத்தமா அடிச்சு விடுவானுங்க. ஆப்பிரிக்கால இருந்து ஆண்டிப்பட்டி வரைக்கும் அடிச்சு விடுவானுங்க. அவங்க அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பயங்கரமான ஒரு விஷயத்தை வெளியில விட்டுருக்காங்க, தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீர்மானத்துலதான் பெரியார், அண்ணா இவர்களை பத்தி பேசினால் தவெக பொறுத்து கொண்டு சும்மா இருக்காது. சும்மா ஒரு வாரம் 10 நாள் வாயில வந்து பனானா வச்ச மாதிரி அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு செயற்குழுல தீர்மானம் போடுறானுங்கன்னா இனிமேலும் இவனுங்க யாரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி தீர்மானம் போடுறானுங்க அப்படின்னு தெரியல. இதே கோர்ட்டு, ஹைகோர்ட் வந்துகிட்டு அங்க இறந்து போன அஜித்குமார் வீட்டுக்கு போய் அவனுங்கள் அங்க போயிட்டு இப்ப நலத்திட்ட உதவி கொடுக்குறேன்னு சொல்லும் போது ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அங்க கேட்கும் போது, ஏண்டா உங்களுக்குலாம் வேற வேலையே கிடையாதா, போலீஸுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா, என்ன அர்த்தத்தை வந்துட்டு நீங்க இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, கேஸை வந்து சிபிஐக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க, இன்னும் என்ன பண்றீங்கன்னு நல்லா கழுவி கழுவி ஊத்தி விட்டாங்க. இவங்க அரசியல் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. பரந்தூர் விமான நிலையம் இழக்க வேண்டாம், முதலமைச்சர் கையெழுத்து போடணும்னா என்ன இவங்க மனசுல நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. விமானம் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய விமான நிலையங்களே தமிழ்நாட்டு விமான நிலையம் தான் கேடுகட்டத்தனமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் அவர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து பாஜகனா பள்ளி வச்சுட்டு வருவாங்க, அவர் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், இவனுக்கு எதிர்க்கக்கூடிய காங்கிரஸ் அவரே கழிவுகளை ஊத்திருக்கும் போது அனைவருமே அதிமுக வரைக்கும் அனைவருமே ஏற்றுக்கொண்ட ஒரு திட்டத்தை இவங்க ரெண்டு பேரும் மட்டும் எதிர்க்கிறாங்க. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படிங்கிற இந்த தமிழர் குரூப் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ஒருத்தங்களும் இந்த வந்திருக்கக்கூடிய அனில் குஞ்சுகளும் இவங்க ரெண்டு பேரும் இந்த எதிர்க்கிறாங்கன்னா அசைன்மெண்ட் பேப்பர் எப்படி ஒன்னா ஃபேனுக்கு பறக்குது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். அதனால அங்க போய் உட்காந்துக்கிட்டு ஓட்ட நீ நாளா பிரி, அந்த நாளா பிரிக்கும் போது ரொம்ப சொற்ப விஷயத்துல நாங்கெல்லாம் முன்னாடி வந்துருவோம்னு ஒரு பிக்காளித்தனமான ஒரு கணக்கை போட்டு வச்சிருக்கு. நீ நாளா பிரிச்சாலும் சரி 400 பிரிச்சாலும் சரி, ஓட்டுங்கிறது வந்துட்டு பெரும்பான்மை ஓட்டு யாருக்கு போய் சேரும்னா திமுக தான் போய் விழுக போகுது. இது ஏற்கனவே நமக்கு ஒரு முன் அனுபவம் இருக்கு. மக்கள் நல கூட்டணி அங்க யார் இருக்கான்னு கேட்டா விஜயகாந்த் தான் முதலமைச்சர். ஏன்னா நம்பகத்தன்மையா இருக்கக்கூடிய மத சார்பின்மை கோட்பாடுகள்ல ரொம்ப ஆழமா இங்க களத்துல போராடி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் சரி, மதிமுகவும் சரி, எல்லா முகவும் சேர்ந்துக்கிட்டு போய் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்றை உருவாக்கி அது விஜயகாந்த் தலைமையில வச்ச அந்த கூட்டணிக்கு ஆப்பா பெரிய அளவுக்கு நம்ம மக்கள் சொருகி முதலமைச்சர் தான் வேட்பாளர், நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான், கலைஞர் தான் வேட்பாளர்னு சொல்லி அங்க ஒரு ஆப்பு அடிச்சு தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு களம் தான், வேற எந்த களமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒண்ணு அதிமுக, இன்னொன்னு திமுக, மூணாவது முகவுக்கு இங்க வேலையே கிடையாதுன்னு சொல்லி நல்லா கொடுத்து அனுப்பினாங்க. அதை கொண்டுட்டு வந்து மக்கள் மறந்துட்டாங்க. மறுபடியும் இங்க 3 களமாக மாறுகிறது, 4 களமாக மாறுகிறது என்றால் ஏண்டா டெபாசிட் கெப்பாசிட்னு ஒண்ணு இருக்குது, அதெல்லாம் குறைந்தபட்சம் வாங்கினவன் பேச வேண்டிய பேச்ச இவனுங்க எல்லாமே இன்னும் டவுசர்ல இன்னும் பழைய படத்துல சொல்லுவாங்க குஞ்சுமணியை பிடிச்சி ஒழுங்கா அரசியல் ஒண்ணுக்கு போக தெரியாத இவங்க எல்லாமே முதலமைச்சர் அப்படின்னா முதலமைச்சருங்கிற பேச்சையே கொஞ்ச நாளைக்கு நம்ம பேசக்கூடாதுங்கிற ரேஞ்சுக்கு இவனுக்கு சீரழிச்சு வச்சிருக்காங்கிறதா முக்கியமான விஷயம். இருந்தாலும் உங்க முதலமைச்சர் யாருங்கிறத 26ல நாமும் பார்க்கத்தானே போறோம். அப்பதான் அதற்கான வேல்யூ என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். திமுக இப்பயே ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஆக்கப்பூர்வமா செஞ்சிருக்கு. இவனுங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஆயா வடை சுட்ட கதையா மைக்கில் வந்துக்கிட்டும் யூடியூப்லயும் வந்து உட்காந்துக்கிட்டு இன்னும் 26ல 10 மாசம் பொறுப்பா உனக்கு ஒரு முதலமைச்சர் வந்துருவாருன்னு சொல்லி ஆர்வம் போட்டுட்டு இருக்கானுங்க. பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?